எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த பிரபஞ்சம் பறந்து விரிந்து இருப்பது ஏன்? ஒரு ஆத்மா அப்படி கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது பூமியில மனிதர்கள் வாழ்றாங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு சோலார் சிஸ்டம்ல இருக்கோம். இங்க வந்து கிரகங்கள் வந்து சூரியனை சுத்தி சுத்தி வருது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேற கிரகங்கள்ல மனித ஆத்மாக்கள் இல்லை, அதாவது உயிரினங்கள் இல்லை. அப்போ ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, பூமியில மட்டும்தான் மனிதர்கள் இருக்கிறாங்க, ஜீவராசிகள் இருக்கு அப்படின்னா வேற பிளானட்ஸ்லாம் இல்லைன்னா எதுக்கு வேற பிளானட்ஸ்லாம் இந்த சிஸ்டம்ல இருக்கு? பொதுவாக நம்ம சொல்றது வந்து நம்ம இருக்கிறதே வந்து மில்கி வே அப்படின்ற ஒரு கேலக்சியில இருக்கோம். இந்த மாதிரி நிறைய கேலக்சிகள் இருக்கு. இந்த பிரபஞ்சமே பறந்து விரிஞ்சு இருக்கு. பூமியில மட்டும்தான் மனிதர்கள் வாழ்றாங்களான்னா எதுக்கு இவ்வளோ பெரிய படைப்பு? ஆகாயத்துல வந்து நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்கு. அதோட தேவை என்ன? நமக்கு சூரிய ஒளி தேவை, அதுக்கு ஒரு சூரியன் இருந்தால் பத்தாதா? இந்த Mercury, Venus, Mars, Jupiter, Saturn அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா கிரகங்கள்லாம், இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் ஏன் பரமாத்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு படைச்சிருக்கணும்? இப்படியெல்லாம் ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான விடை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்க, நமக்கு இந்த டவுட்லாம் இருந்தது. பரமாத்மா வானிலை பல விஷயங்கள் கிளாரிஃபை பண்ணியிருக்கிறார். என்ன கிளாரிஃபை பண்ணியிருக்காருன்னா, அவர் கிளாஸ் எடுக்க வர்றார் இல்லையா, அதாவது இந்த சங்கமத்தில் மட்டும்தான் அவர் கிளாஸ் எடுக்க வர்றாரு. Nineteen thirty six to two thousand thirty six தான் நூறு வருஷம் சங்கமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் வராரு. அப்போது மக்களுக்கு இந்த டவுட்டெல்லாம் இருக்குது. அதாவது இதே மாதிரி நிறைய உலகங்கள் இருக்குது, அங்கெல்லாம் போய் ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு வராரு, அங்கேயும் வேற வேற மாதிரி மனிதர்கள் வாழ்கிறாங்க அப்படிலாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ பரமாத்மா சொல்கிறோம், நான் அது மாதிரிலாம் எங்கேயும் போகிறது கிடையாது, நான் கிளாஸ் எடுக்கிறது இங்கே தான் வரேன், அதுக்கப்புறம் பாக்கி எல்லா நேரம் சாந்தி தாமத்தில் தான் இருக்கேன், பாக்கி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி உயிரினங்கள் ஜீவராசிகள் இப்படிலாம் இருக்குன்றதெல்லாம் கிடையாது. மனிதர்கள் அதை தேடுறாங்க. எப்படி தேடுறாங்கன்னா, நிலால மனிதர்கள் இருக்காங்களா, அதாவது ஜீவராசி இருக்க முடியுமா, அதே மாதிரி மார்ஸ்ல இருக்க முடியுமா? இப்போ அங்கெல்லாம் இல்லை, அதனால நம்ம போய் தாங்கிக்கலாமா, அங்கே நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்கலாமா அப்படின்லாம் சயின்ஸ்காரங்க சிந்திச்சுட்டு இருக்காங்க. நான் பரமாத்மா சொல்றாரு கிடையாது அப்படின்னு. இப்போ இந்த மா இந்த சகோதரி கேட்ட கேள்வி என்னன்னா, அப்போ இவ்வளோ பெரிய பிரபஞ்சம் எதுக்கு? இப்போ எனக்கு சிற்றறிவுக்கு எத்தனை சில விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது உங்கள் சோலார் சிஸ்டம் நீங்கள் எடுத்தீங்கன்னா சூரியன் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு சுற்றுறது வந்து மெர்க்குரி, ஓகேவா, அது தமிழில் அது புதன்னு சொல்கிறோம். அடுத்தது வீனஸ், அதாவது சுக்கிரன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பூமி எர்த்து, இதுக்கு அப்புறம் வந்து மார்ஸ் செவ்வாய், அதுக்கப்புறம் வியாழன் ஜூபிட்டர், அதுக்கப்புறம் சாட்டன் அதாவது சனி, அப்புறம் உங்களுக்கு பாக்கி யுரானஸ், நெப்டியூன், ப்ளூட்டோ அப்படிலாம் இருக்குது, ஓகேவா. இதில் நமக்கு வெளியே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பூமியோட மார்ஸ் பெருசு, மார்ஸோட ஜூபிட்டர் பெருசு, ஜூபிட்டரோட சாட்டன் பெருசு சைஸில். இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்க? அங்கெல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து ஒரு நிலான்னு ஒன்றே ஒன்று தான் இருக்குது, நேச்சுரல் சேட்டலைட்னு ஒன்று தான் இருக்குது. ஆனால் மார்ஸுக்கு நம்மளோட ஜாஸ்தியாக இருக்கும், ஜூபிட்டர் அதோட ஜாஸ்தியாக இருக்கும், சாட்டன் அதோட ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது நிலாக்களே நேச்சுரல் சேட்டலைட்டே ஜாஸ்தியாக இருக்கும். பல இதெல்லாம் எதுக்கு? அது நான் ஒரு ஸ்டடி படித்தேன். இப்போது எரிக்கற்கள் அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க, அஸ்ட்ராய்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போது நிறைய வாட்டி நீங்கள் நியூஸில் பார்த்தீங்கன்னா பயப்படுத்துவாங்க சயின்டிஸ்ட்டு, ஒரு எரிக்கல் எரிக்கல் வந்து பூமியை நோக்கி வந்துட்டுருக்கு, இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் வருது, இந்த வேகத்தில் வந்தால் இந்த வருஷம் அது பூமியை அடிக்கும், அப்படி ஒருவேளை அடிச்சிச்சுன்னா இந்த பர்டிகுலர் இடம் மேப்லேயே இருக்காது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. சில எரிக்கற்கள் பூமியில் வந்து விழுந்தும் செய்திருக்கு. ஆக்சுவலாக நிறைய எரிக்கற்கள் அப்படி இப்படி ஓடினே தான் இருக்கு. ஏன்னா அது இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா சூரியன் நடுவில் இருக்கு, பூமி சூரியன் சுற்றி வருது, நிலா நம்மளை சுற்றி வருது, இப்படி ஒரு ஒரு கிரகமும் சூரியன் சுற்றி வந்துனே இருக்கு. அப்போ எல்லாமே மூமெண்ட்லேயே இருக்கா? அப்படி இருக்கும்போது இந்த எரிக்கற்களும் வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த எரிக்கற்கள் எங்கிருந்தோ ஆகாசத்துக்கு கிரியேட் ஆகி வருது பார்த்தீங்களா, அது வந்துகிட்டே பூமியை பார்க்க வரும்போது ஒன்று ரெண்டு வந்து ஒன்று ரெண்டு இல்லை பல சாட்டன், அதாவது சனியில் அடிபட்டு அது அங்கேயே போயிடும். அதை மீறி வர்றது வந்து ஜூபிட்டரில் மாட்டிக்கும், அதை மீறி வர்றது வந்து மார்ஸில் மாட்டிக்கும். அப்படின்னு என்ன, பூமிக்கு விழ வேண்டிய அடியை இந்த கிரகங்கள் வாங்கிக்குது. அதையும் மார்ஸையும் தாண்டி வர்றது வந்து சில இதெல்லாம் நிலா மேலே பட்டுடுது. அதையும் மீறி வர்றது தான் நம்ம அட்மாஸ்பியருக்குள்ளே வர ட்ரை பண்ணுது. நம்ம அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னா இந்த ஓசன் லேயருக்குள்ளே அது வர ஆரம்பிச்சு எரிஞ்சிருவோம். எரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஏதோ ஒரு சின்ன டேமேஜ் தான் கிரியேட் பண்ணும். அதாவது அது ஒழுங்காக பெரிய சைஸாக வந்து இடித்து முடிச்சு கதை முடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பூமி சைஸுக்கே எரிக்கற்கள்லாம் இருக்க முடியும். ரெண்டு மோஞ்சுனா டம்மான்னு வெடிச்சிரும் இல்லையா? அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா பரமாத்மா ராஜயோகத்தில் சொல்றாரு, இது ஐயாயிரம் வருஷம் ட்ராமா, இதை எத்தனையோ வாட்டி நடந்துச்சு, இதே மாதிரி திரும்ப திரும்ப நடக்க போகுதுன்னு. அப்போ எல்லா கல்பத்திலும் இந்த மாதிரி தான் நடக்க போகுது. ஆனால் நம்ம வந்து பயப்படுறோம், ஏதாவது ஆயிடுமோ ஏதாவது ஆயிடுமோ ஏதாவது ஆயிடுமோன்னு. அப்போ இப்போ புரியுதுங்களா இப்போ எதுக்கு மார்ஸ் இருக்குது, எதுக்கு ஜூபிட்டர் இருக்குது, எதுக்கு சாட்டன் இருக்குன்னு புரியுதுங்களா? எரிக்கற்கள் பூமியில வந்து பூமியை மொத்தமாக காலி பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது வந்து தடை பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன சொல்றது, சூரியன் தான் சுற்றிட்டு இருக்கு. அப்போ என்ன ஒரு சைடில் வந்து டோட்டலாக அது எரிக்கற்கள் வர டைரக்ஷன்ல இந்த இதே இருக்காது. எது இந்த மூணுல எதுவும் ஒன்று எல்லாமே வேற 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 இடத்துல இருக்கும். ஆனாலும் கரெக்ட் டைமுக்கு வந்து இடிக்கும் போது அதெல்லாம் அது வந்து தாங்கி அதெல்லாம் செட் பண்ணுற மாதிரி தான் இயற்கை வந்து டிசைன் ஆயிருக்கு. சரியா? இது ஒரு காரணம்.
ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம சயின்ஸில் என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர் தான் முதல்ல நிலாவில் கால் வச்சாரு அப்படின்றார். அவர் என்ன பண்ணுறாரு, அமெரிக்கா ஃப்ளாக் அங்கே வைக்கிறார். ஓகே, இப்போ சமீபத்தில் இந்தியா வந்து அவங்க ஒரு சேட்டலைட் அனுப்பிச்சாங்க. அது என்னது, நிலவோட தென் திசைக்கு போயிடுச்சு. அங்கே பாரதத்தோட கொடி நட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இங்கே தான் ஒரு கேள்வி வருது. இந்த நாடகம் அப்படியே ஐயாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் திரும்ப நடக்குதுன்னா, ஐயாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் அங்கே போகும்போது, நீல் ஆம்ஸ்ட்ராங் அங்கே போகும்போது ஏற்கனவே அங்கே ஒரு அமெரிக்க கொடி இருக்கணும்ல. பூமியில் வந்து என்ன நடக்குதுன்னா, எல்லா கல்பத்து கடைசியில் வந்து ஒரு விநாசம் நடக்குது. வேர்ல்டு வார் த்ரீ நடக்குது, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்குது. டமல் டிமல் டமல் டிமல் அடிச்சுக்கிறாங்க, எல்லா கண்டத்தையும் தண்ணியில் கொண்டு போட்டுறாங்க. அதனால எல்லா இடமும் தரமட்டம் ஆகிடும். இப்போ பாருங்க, இப்போ நான் ஒரு சொந்த வீட்டில் தான் இருக்கேன். ஓகே, எங்கள் அம்மா அப்பா வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த இடத்த கேட்டாங்க, இந்த வீடு கேட்டாங்க. அப்படின்னா இந்த இடம் தரமட்டமாக இருந்த இடத்துல ஃபவுண்டேஷன் போட்டு எழுப்பியிருக்காங்க. அப்படிதான் எல்லா இடமும் தரமட்டமாக தான் இருந்திருக்கும். அங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக தான் எல்லாரும் கட்டியிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், போன விநாசத்தில் இதெல்லாம் தரமட்டமாக ஆயிருக்கும். அப்புறம் இந்த கல்பத்தில் நம்ம கட்டுவோம். இந்த விநாசம் ஆகும்போது இதை திருப்பி தரமட்டமாயிடும். அடுத்த வாட்டி வரும்போது புதுசாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆனால் நிலாவை யார் போய் டிஸ்டர்ப் பண்ண போறா? இங்கே போடுற அணுகுண்டுனால நிலாவில் இருக்கிற நம்ம நட்டு வச்சிருந்த கொடி மறந்து போய் மறந்து போயிடுமா என்ன? அமெரிக்கன் ஃபிளாக் அங்கே இல்லாமல் போயிடுமா? இல்லாட்டி நம்மளுடைய தெ தென் திசைக்கு போய் நிலாவில் போயிட்டு நம்ம நட்ட கொடி ப பறந்து போயிடுமா? இப்போ நம்ம இங்கே பண்ணுற உலக விநாசத்தினால அது ஒன்றும் ஆகாது. அப்போது இந்த எரிக்கற்கள்லாம் போய் விழுது பார்த்தீங்களா, அது அது மேலே விழுந்து அது டோட்டலாக மண்ணோட மண்ணாக போயிடும். அது எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடும். புரியுதுங்களா? இப்படி அதனால தான் அடுத்த கல்பத்தில் நீலாம்சாங்கம் போகும்போது அந்த இடம் வெட்ட வெளியாக இருக்கும். இவர் போய் ஒன்று நட்டு வருவார். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போனேன் அப்படின்னு. ஒரு வாட்டி இவர் போகும்போதே ஒன்று இருந்ததுன்னு வச்சுக்கோங்க ஒரு கொடி. அப்போ என்ன தெரியும், யாரா இது முன்னாடி நட்டது அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல. அப்போ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து நட்டிருக்கோம்னு நம்ம சொல்கிறத வந்து அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நாடகத்தில் அப்படி கிடையாது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வர மாதிரி தான் இருக்குது. சரியா? ஓகே, அப்போது இது வந்து ஒரு ஸ்டடி ஒரு ஸ்டடி என்னென்னா பூமியை இந்த கிரகங்களெல்லாம் காப்பாத்துது அப்படின்னு ஒரு ஸ்டடி. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கும். இதெல்லாம் எதுக்கு இறைவன் படைச்சு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? இப்போ அஸ்ட்ராலஜியில் அஸ்ட்ராலஜியில் என்ன சொல்கிறோம், இந்த கிரகம் இங்கே இருந்ததுன்னா, இந்த கிரகம் இந்த இருந்ததுன்னா, அந்த வீட்டில் இருந்தால், இந்த வீட்டில் இருந்தால் அவனுக்கு இது நடக்கும், அது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும் அப்படின்னு அஸ்ட்ராலஜியில் சொல்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இப்படி இப்படி இருக்கும்போது இப்படி நடந்திருக்கு பூமியில், இப்படி இப்படி இருந்தால் அப்படி நடக்கும்ன்றது வேற ஒரு இது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழில் வந்து மாதங்கள் அறுபது மாதங்கள் சாரி அறுபது வருஷங்கள் இருக்குன்னு திரும்ப திரும்ப அறுபது வருஷம் பேர் தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போது ஒரு குறிப்பிட்ட வருஷத்தில் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒன்று நடந்ததுன்னு வச்சுக்கலாம். அந்த டைமில் அதே வருஷம் திரும்ப இங்கே நடக்கும்போது இதே மாதிரி நடக்கலாம், ஏன்னா அங்கே அந்த வருஷ பேரில் நடக்கும்போது அது நடந்திருக்கு, ஸோ இங்கே நடக்கலாம் அப்படின்லாம் நம்பிக்கை இருக்குது. சரியா? அது ஓகே. இப்போ திரும்ப அந்த கேள்விக்கு வரும். என்ன கேள்வி? ஏன் இந்த மாதிரி பெரிய பிரபஞ்சத்தை இறைவன் படைக்கிறாரு?
பாருங்களேன், நம்மலாம் இறைவனோட குழந்தைகள், ஓகேவா? நம்ம பூமியில் பிறந்துட்டோம். நம்ம எப்படி இருக்கோம் பாருங்களேன். காலம்பரை டிஃபன் நீங்கள் இட்லி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்தியானம் சாப்பாடு சாப்பிடுவீங்க, அதாவது சாதம் சாப்பிடுவீங்க. நைட்டு டி அதுக்கும் டிஃபன் தராங்க அது வச்சுக்கோங்களேன். அதுக்கு இட்லி கொடுத்தா நீங்கள் வேணான்னு ஏன் தெரியுமா? காலம்பரை தான் நான் இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லுவீங்க. மத்தியானத்துக்கு வந்து நான் ஈவினிங் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை, சப்பாத்தி கொடுங்க, பூரி கொடுங்க அப்படின்னு. ஸோ சாயந்தரம் சப்பாத்தி சாப்பிட்டீங்க, அடுத்த நாள் காலம் சப்பாத்தி சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா நேற்று ஈவினிங் தான் சப்பாத்தி சாப்பிட்டேன், இன்றைக்கி பூரி கொடுங்க. அதாவது நமக்கு வெரைட்டி தேவைப்படுது. ட்ரெஸ்ஸு இன்னைக்கு போட்ட ட்ரெஸ் இல்லை நாளைக்கு நம்ம போடுறது இல்லையா? ஒரே ட்ரெஸ் ரெண்டு நாள் போட நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. கரெக்ட் கலர் கலராக மாற்றிக்கணும் அப்படின்னு நினைப்போம். இப்போ நமக்கு வந்து ஒரு குடும்பம் இருக்குது, மனைவி குழந்தைகள் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு என்ன பண்ணணும்னா சொந்தக்காரங்கெல்லாம் போய் பார்க்கணும்னு தோணும். ஏன்னா அவங்க அவங்க கூட இருக்கணும். திடீர்னு ஃப்ரெண்ட்ஸோட கெட் டுகெதர் போகணும்னு நினைக்கும். அப்போ நமக்கு வந்து டெய்லி ஒரு சந்தோஷம் தேவை, சேஞ்ச் தேவை. இப்படி தான் மனிதனாக நம்மளே இருக்கும். இப்போ நம்ம படைச்சவன் எவ்வளோ பெரிய கிரியேட்டர் வச்சுக்காங்க. அவரோட பிரம்மாண்டத்தை அவர் அப்படி காட்டுறாரு. என்னால் இதெல்லாம் பண்ண முடியும், நான் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு காட்டுறாரு. இதுதான் என்னுடைய தாழ்மையான புரிதல். ஸோ படைச்சவர், அந்த நாடகத்துடைய கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் இறைவன் தான். நம்மளாம் ஆத்மாக்கள் தான், உயிர் தான். நம்ம கிடைச்ச உடலை நம்ம நடிச்சிட்டு இருக்கோம். புருவத்தின் மத்தியிலேருந்து உடலை நடிச்சிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் நம்ம எட்நூறு கோடி பேருமே இன்னைக்கு பூமியில் எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா நம்ம எல்லாம் சகோதர சகோதரர்கள். ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி. ஆத்மாக்களுக்கு தந்தை ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேர் பரமாத்மா. இவருடைய இயற்பெயர் வந்து சிவன். உலகம் அவரை அல்லா ஜோஹா காடுன்னு சொல்லுது. ஸோ அவர் அவரோட கற்பனை திறனுக்கு படைச்சது தான் இதெல்லாம். ஓகே, ஏன்னா அவர் தான் இந்த நாடக நாடகத்தோட கிரியேட்டர். ஸோ நமக்கு தான் சில விஷயங்கள் தெரியல, ஏன் எதுக்குன்னு. ஆனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல எதுக்காக இது படைக்கப்பட்டிருக்குன்னு. இப்போதானே சயின்ஸில் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிட்டு வரோம். அப்படி இது கண்டுபிடிச்சி இதுக்கு ஒரு இந்த இந்த விடயமே, அதாவது மார்ஸ் எது இருக்கு, மார்ஸு, ஜூபிட்டர், இது சேட்டன்லாம் இது எப்படி நம்ம பூமியில் எரிகற்கள் வராமல் தடுக்குது அப்படின்னு ஒரு இது படிக்கும் போதா ஓஹோ இப்படி யூஸ் ஆகுதா நமக்கு தெரிய வந்ததே எனக்கு. ஏன்னா இதெல்லாம் ஸ்கூலில் சொல்லி தரல, அதுக்கப்புறம் இப்போ சயின்ஸை பற்றி நம்ம ஸ்டடி பண்ணி நம்ம கற்றுக்கிட்டது, சரிங்களா? ஸோ இறைவன் வந்து என்ன சொல்கிறது, மிகப்பெரியவன். ஸோ அவரோட தாட் ப்ராசஸ்லாம் பயங்கரமாக இருக்கும், அவரோட கிரியேட்டிவிட்டியெல்லாம் பல மடங்கு இருக்கும். ஸோ அதோடைய இதுதான் இந்த பிரபஞ்சம், சரியா? அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து வேற வேற எங்கள் இது மாதிரி உலகங்கள் இருக்குது, அங்கே போய் கிளாஸ் எடுக்கிறேன்றது கிடையாது அப்படின்றார். ஸோ நம்ம அவர் சொல்கிறத தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், பூமியை தவிர வேற எங்கேயும் ஜீவராசிகள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை வந்து சயின்ஸ்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எங்கேயும் இருக்குன்னு சொல்லலை, ஆனால் தேடிட்டு இருக்காங்க. அங்கே இருப்பாங்க, இங்கே இருப்பாங்க, ஏலியன்ஸ் இருக்காங்க, அது இருக்காங்க, இது இருக்காங்கன்னு. ஸோ இது சுவாரஸ்யமான சப்ஜெக்ட், எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ஏன் ஃபைனலாக உட்காந்துருக்கோம்னா இறைவன் நமக்கு சொன்னது. ஸோ அதனால we are contented. Okay, அவரே சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் நம்ம போய் மண்டை போட்டு உடைக்க வேணாம்னு சொல்லி நம்ம சும்மா.
ஸோ இறைவன் மிகப்பெரியவன். ஸோ அவரோட கிரியேஷன் இவ்வளோ பெருசாக இருக்கும், பிரம்மாண்டமாக தான் இருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட தாழ்மையான புரிதல். நீங்கள் உங்களுக்கு என்ன கருத்து தோணுது? ஏன் இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை இறைவன் படைத்திருக்கிறார் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.